ஸோ காலேஜுக்கு போகிறோம், tamil medium படித்தோம். இங்கே நிறைய பேர், எத்தனை பேர் tamil medium இருக்கீங்க? tamil medium தானே? நிறைய பேர் tamil medium இருப்பீங்க. ஸோ நானும் tamil medium தான் படித்தேன் ப்ளஸ் டூ வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிறோம். எல்லாம் engineering புக்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாம் அப்படியே எல்லாம் இங்கிலீஷ்லேயே இருக்குது. கண்ணை கட்டும் இல்லை அப்பப்போ எக்ஸாமுக்கு படிக்கும்போது. ஸோ அப்போ சாயந்தரம் நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன், வொக்காபுலரி இருக்குல்ல, இது இப்போ engineering மெக்கானிக்கல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தாலும் காமன் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் இயர் இல்லை, மெக்கானிக்கல் இருக்கும், சிவில் இருக்கும், எல்லா சப்ஜெக்ட்ஸுமே இருக்கும். ஸோ அதில் இருக்கிற டெர்மினாலஜிஸ்லாம் நம்ம நோட் பண்ணிப்பேன். நோட் பண்ணிட்டு லைப்ரரிக்கு போவேன். அங்கே இருக்கிற டிக்ஷனரிஸ் இருக்கும், ரெண்டு மூணு டிக்ஷனரி இருக்கும், ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி, கேம்பிரிட்ஜ் கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி அப்படின்னு இருக்கும். அதில் எடுத்து புரட்டி ஒரு நாளைக்கு அஞ்சே அஞ்சு வார்த்தை தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் கிரவுண்டில் விளையாட போயிடுவோம். college எப்படி இருக்கும்னு தெரியும்ல, ஹாஸ்டல்ல இருந்தேன், ஜாலியாக இருக்கும்ல, பசுமையான இளமையான ஒரு டைம் அது இல்லை, நீங்களாம் அந்த கடந்து வரீங்க. ஸோ அந்த நேரத்தில் tamil கம்ப்யூட்டர்னு ஒரு மேகசின் இருந்தது லைப்ரரியில்.